பெர்சாத்து தலைவர் தான் ஸ்ரீ முகைதீன் யாசின் கட்சி ஒற்றுமையாக இருக்கும் என்றும், எந்த ஒரு உறுப்பினருக்கும் எதிராக எந்த ஒரு சார்பற்ற நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளும் என்றும் உறுதி அளித்துள்ளார். கட்சியை சுற்றியுள்ள பிரச்சனைகள் ஆரம்பத்தில் உணர்ந்ததை விட மிகவும் தீவிரமாகிவிட்டன என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். ஆனால் இவற்றை தீர்க்க உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். யாருக்கும் எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய தாங்கள் ஒன்றாக நிற்போம் என்றும், யாரும் மற்றொருவரின் பக்கம் நிற்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். என்ன நடந்தது என்பது எங்களுக்கு தெரியும், அது நிறுத்தப்பட வேண்டும், மேலும் எதுவும் எழுப்பப்படக்கூடாது என்று அவர் சுட்டிக்காட்டினார். இன்று இந்த விஷயத்தை தீர்க்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்று அவர் நேற்று இரவு கட்சியின் உச்சமன்ற கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் இதனை தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.